முட்டாளாக நடித்து அடுத்தவனை முட்டாளாக்க 4 சூட்சுமங்கள். முதலில், அடுத்தவன் ஒரு முட்டாள்தனமான யோசனையை சொன்னாலும் இந்த மாதிரி அறிவான யோசனையெல்லாம் உனக்கு மட்டும்தான் வரும் அவனை பாராட்டு. இதனால் அவன் அந்த முட்டாள்தனமான பாதையிலேயே சென்று தோற்றுப்போவான். இரண்டாவது, உனது கடந்த கால தோல்விகளை பற்றி மட்டுமே பேசு. ஆனால் உன் எதிர்கால திட்டங்களை முழுவதுமாக மறைத்துவிடு. இதனால் உன்னை நீயே குறிக்கோள் இல்லாத முட்டாள் என்று நம்ப வைத்து எதிராளியின் முழு கவனத்தையும் உன்னை விட்டு விலக்கிவிடு. மூன்றாவது, ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள உனக்கு அதிக நேரம் எடுப்பது போல நடி. இதனால் எதிராளி தான் ஒரு அறிவாளி என்று நினைத்து அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுப்பான். நீ முட்டாளாக நடிப்பதால் அவன் அவசரப்பட்டு முடிவெடுத்து முட்டாளாகி விடுவான். நான்காவது, பெரிய சிக்கல்கள் வரும்போது உனக்கு சமாளிக்க தெரியாத அப்பாவி போல நடி. உடனே அவனிடம் உதவி கேள். இதனால் அவன் உனக்கான வேலைகளை செய்துவிட்டு தன்னை தானே பெரிய புடுங்கி என்றும் நினைத்துக் கொள்வான். ஆனால் முட்டாளாக நடித்து அவனை பயன்படுத்திய நீதான் உண்மையான புடுங்கி. மன்னிக்கவும், அறிவாளி.